அருமையாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து இன்றைக்கு கட்டடங்கள் 400 கோடி செலவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு புரட்சி தலைவியினுடைய அரசு, நாம் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் 400 கோடியிலே என்னுடைய உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில. அதே போன்று இன்னைக்கு பார்த்தீர்களானால் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நம்முடைய முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் 400 கோடியிலே ஒரு திட்டத்தை கொடுத்தார் திருப்பூருக்கு. நீங்க போற வழியில பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சு நாம திறக்க போறதா இருந்தது. கொரோனா காலம் வந்ததுனால நம்ம விட்டு வச்சோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கட்டி வச்ச பஸ் ஸ்டாண்டுக்கு அவங்க அப்பா பேரை வைக்கிற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் திட்டங்களை தீட்டுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே வந்த திட்டங்களுக்கு உங்களுடைய தகப்பனார் பெயரை வையுங்கள். நாங்கள் கட்டி வைத்த வீட்டிற்கு நீங்கள் பேர் வைக்கிறீர்கள் என்று சொன்னால் அது என்ன நியாயம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.